ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம சேனலில் சாம்பார் பொடி எப்படி வீட்டிலே செய்கிறதுன்னு பார்த்தோம். இன்னைக்கு இந்த சாம்பார் பொடி வச்சு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். 4 உலக்கு தண்ணி வச்சுக்கலாம். உலை நல்லா காஞ்சிருச்சு. துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை குக்கரில் போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. மேலாப்பில் இந்த முறையெல்லாம் எடுத்துடணும். கொஞ்சமாக மிளகு, சீரகம், மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனா பருப்பு பொங்கி சிந்தாது. குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். சாம்பாருக்கு தேவையான காய் எல்லாம் நறுக்கி வச்சாச்சு. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு, கடுகு, வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள், 2 பூடு தட்டினது, பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், ஒரு கலரு கலரிக்கலாம். கருவேப்பிலையே கிள்ளி போட்டுக்கலாம். இப்படி போட்டிங்கன்னா வாசமாக இருக்கும். நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயம் இதையும் போட்டுக்கலாம். 2 கீரின பச்சை மிளகா. வெங்காயம் வதங்கிருச்சு. பொடியாக நறுக்குன 4 தக்காளி பழம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கினா தக்காளி வேகமாக வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நறுக்குன கேரட்டை போட்டுக்கலாம். நறுக்குன சொரக்காயை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நறுக்குன கத்திரிக்காய் முருங்காயை போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். காய் நல்லா வதங்கட்டும்.
நேற்று நம்ம சேனலில் சாம்பார் பொடி ரெசிபி போட்டிருக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடி 1 டேபிள் ஸ்பூன். சாம்பார் பொடியை காயோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது கொஞ்சமாக போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன், இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். பருப்பில் உள்ள பருப்பு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொதி வந்துருச்சு, குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். கம கமன்னு சாம்பார் வாசம் செமையாக இருக்குது. வேக வச்ச பருப்பை ஊற்றிக்கலாம். பருப்பு வேக வச்ச குக்கரை கழுவி அந்த தண்ணியும் ஊற்றிக்கலாம். கிளறி கொடுத்துக்கலாம். பருப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு உரப்பு செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். மல்லிச்செடி தூவிக்கலாம். சுவையான சாம்பார் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.